எங்கள் அப்பா வந்து அவர் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய கிரிக்கெட் விளையாடுவார். ஸோ அவரோட நானும் சின்ன வயசுலேயே நிறைய போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொஃபஷ்னலாக பார்த்தீங்கன்னா நான் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து அப்படியே அகாடமி சேர்ந்து விளாட ஆரம்பிச்சது தான். ப்ரிப்பரேஷனில் நம்மளே வந்து எவ்வளோ கஷ்டமாக வச்சுக்கிறோமோ மேட்ச்சில் வந்து அந்த அளவுக்கு ஈஸியராக ஆகிடும். tnpl வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வளர்ந்துருக்கு. முக்கியமான ரீசன் வந்து இந்த இந்த பிளாட்ஃபார்மை வந்து நிறைய பிளேயர்ஸ் யூஸ் பண்ணி அடுத்தடுத்த லெவல் போயிருக்காங்க. நம்ம ஸ்டேட்டுக்காக இருக்கட்டும், ஐபிஎல்க்காக இருக்கட்டும், கண்ட்ரிக்காக இருக்கட்டும். சேலத்தில் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்து திடீர்னு அப்படியே பார்த்தீங்கன்னா மூணு ஃபார்மேட்டும் விளையாடிட்டார், ஒரு ஸ்டாராக இருந்திருக்காரு. ஸோ அவர்லாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். சிலம்பரசனை வந்து இனிஷியலாக ஃபைன் பண்ணது வந்து நானும் விஜய் சங்கரும் விளையாடின டீம்லேருந்து தான். கிரிக்கெட்டுக்கு என்ன கொடுக்குறோமோ அது திரும்ப கொடுக்கும்ன்ட்டு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு அவர் நல்லா பண்ணிட்டு வந்திருக்காரு. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா TNPL IPL விளாடுற எண்ணிக்கை ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்குது. சிங்கிள் டிஜிட்டில் ஆரம்பிச்சது இப்போ டபுள் டிஜிட் ஆகிட்டு இருக்குது. நான் விளாடுற கிரிக்கெட்டை வந்து எலிவேட் பண்ண ஒரு முக்கியமான பர்சன்னு சொல்லுவேன் நான். நான் கூட என் கேம் பற்றி அவ்வளோ யோசிச்சிருக்க மாட்டேன். அவர் வந்து நிறைய சேஞ்சஸ் சொல்லியிருக்காரு.
I B C Tamil sports நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி tnpl தொடரில் சிறப்பாக விளையாடிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிளேயரையும் tnpl heroes அப்படிங்கிற நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து நேர்காணல் செஞ்சுட்டு வரோம். இன்றைக்கி நம்ம கூட இணைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா N S Chaturved அவர்கள். வணக்கம் சார். சார், தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு டிஎன்பிஎல்லையும் சரி, தமிழ்நாடு கிரிக்கெட் சர்க்கிள்லையும் சரி, ஒரு எஸ்டாப்ளிஷ்டு கிரிக்கெட்டர். கிரிக்கெட் விளையாடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்து எந்த வயசில் வந்தது, எப்படி வந்தது சார்?
எனக்கு வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்தே வந்து எங்கள் அப்பா வந்து அவர் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய கிரிக்கெட் விளையாடுவார் ரோட்லலாம். ஸோ அவரோட நானும் சின்ன வயசுலேயே நிறைய போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது அங்கே வந்து ஒரு நேச்சுரலான ஒரு எபிலிட்டி இருந்துச்சு. ஸோ அதனால் அப்பாவும் விளையாடினதுனால எனக்கு வந்து கிரிக்கெட்டில் போகணுன்னு ஆசைப்பட்டார். ஸோ ப்ரொஃபஷ்னலாக பார்த்தீங்கன்னா நான் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து அப்படியே அகாடமி சேர்ந்து விளாட ஆரம்பிச்சது தான்.
கிரிக்கெட் வந்து விளையாடுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட் அப்படின்னு சொல்லிட்டு யார் சார்?
எல்லாருக்குமே வந்து ஒரு இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து விராட் கோலி வந்து ஒரு ரோல் மாடலாக வச்சுட்டு இப்போ போயிட்டுருக்கோம். பட் க்ரோயிங் அப் டெஃபினெட்லி வந்து சச்சின் டெண்டுல்கர், ராகுல் டிராவிட், ரிக்கி பாண்டிங் ரொம்ப பிடிக்கும் எனக்கு சின்ன வயசுலேருந்து. ஸோ அவங்களெல்லாம் ரோல் மாடல்ஸாக வச்சு நிறைய விளையாடி நிறைய இது பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு தமிழ்நாடு காலப் வந்தது, வந்தப்போ எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப சந்தோஷமான மொமெண்ட் அது. ஏன்னா நான் வந்து ஏஜ் கேட்டகரி பெருசாக விளாடினது கிடையாது. அண்டர் தேர்ட்டீன், சிக்ஸ்டீன், நைன்டீன்லாம். அண்டர் டுவெண்ட்டி ஃபைவ் விளாடினேன். பட் that was ஒரு சவுத் ஜோன் டோர்னமெண்ட் ஒண்டி தான் நடந்தது. ஸோ நான் வந்து பிசிசிஐ டோர்னமெண்ட்டில் எதுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணது கிடையாது. TNPLல நல்லா பண்ணி எனக்கு அந்த சையத் முஷ்டாக் அலிக்கு வந்து கால் வந்தபோது அது ரொம்ப ஒரு எமோஷ்னலான மொமெண்ட் இருந்தது எனக்கு, என் ஃபேமிலி எல்லாருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஃபேமிலியில் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க? கிரிக்கெட்டில் வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வந்து நம்ம சூஸ் பண்ணும்போது, ஒரு கேரியராக சூஸ் பண்ணும்போது ஃபேமிலியில் வந்து நிறைய நம்மளுக்கு பிரேக் டவுன் கொடுப்பாங்க. அதாவது வந்து வேண்டாம் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாங்க?
எனக்கு வந்து ஒரு மாதிரி மிக்ஸ்டாக இருந்தது. ஏன்னா எங்கள் அம்மா டீச்சர். ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவங்களோட தாட் ப்ராசஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ கிரிக்கெட் மூலியமாக ஒரு கெ கெரியர் அமையும் அப்படின்றது வந்து அவங்க நம்பினாங்களான்னு எனக்கு தெரியல. பட் விளாடுற வரைக்கும் அம்மா டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணாங்க. அப்பாவுக்கு வந்து ரொம்பவே ஆசை இருந்தது கிரிக்கெட் விளாடணும். அப்பாவுக்கு வந்து எப்போவுமே கிரிக்கெட்டில் வந்து நிறைய, கிரிக்கெட்னு இல்லை, ஒரு ஸ்போர்ட்டில் வந்து நிறைய லெசன்ஸ் கற்றுக் கொடுக்க, லைஃப் லெசன்ஸ் கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு அவர் எப்போவுமே நம்பினார். ஸோ அதனால அதில் ஆரம்பிச்சது. அண்டு ஒன்ஸ் காலேஜ்லலாம் கொஞ்சம் நல்லா விளாட ஆரம்பித்தோடனே அப்படியே அந்த ஒரு சப்போர்ட் வந்து அம்மா கிட்டேருந்தும் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறமா ஒரு கவர்மெண்ட் ஜாபும் கிடச்சிது. ஸோ அம்மாவுக்கு வந்து அப்போ வந்து நிஜமாலே அப்போ தான் ரியலைஸ் பண்ணாங்க, ஓகே கிரிக்கெட்லேருந்து ஒரு கெரியர் வந்து கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. ஸோ நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறத்துல இன்னி வரைக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ நீங்கள் வந்து ஒரு ஓப்பனராக வந்து வந்து பேட்டிங் பண்ண வரீங்க. புது பாலை ஃபேஸ் பண்ணுறதுக்கு வந்து எவ் எந்த அளவுக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும் சார்?
கஷ்டம் ஈஸின்றது கிடையாது. அது எல்லாமே நம்ம பண்ணுற ப்ரிப்பரேஷனில் தான் இருக்குது. ஸோ TNPLக்கு முன்னாடியே வந்து நம்மளுக்கு மோஸ்ட்லி எல்லா டீம்ஸும் அந்த ரோல்ஸ் சொல்லிவிடுவாங்க, நீங்கள் எங்கே விளாட போகிறீங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ப்ரிப்பரேஷனில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அங்கே வந்து கொஞ்சம் பெட்டராக எக்ஸிக்யூட் பண்ண முடியும்.
ஸோ இப்போது லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா siechem Madurai Panthersக்கு கேப்டனாக இருந்திருப்பீங்க. அதுக்கடுத்து வேறு ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆடினீங்க. இப்போ மறுபடியும் வந்து siechem Madurai Panthers கூட வந்து இணைஞ்சிருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கோ அதே மாதிரி என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து அதோட ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேப்டன் பண்ண TNPLல வந்து கேப்டன் பண்ண டீம்ஸ் Madurai Panthers. So அந்த ரெண்டு வருஷம் பண்ண ரெண்டு வருஷமும் வந்து பர்சனலாகவும் நல்லா போயிருந்தது. பட் டீம்ஸ் பர்ஸ்பெக்டிவும் ஈவன் தோ நாங்கள் எதுவும் டைட்டில் வின் பண்ணலனாலும் நாங்கள் விளாடின பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எனக்கு இங்கே வர்றது வந்து திரும்ப ரொம்ப சந்தோஷம். என் ஃபேமிலிலேயும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ ஒரு தெரிஞ்ச அட்மாஸ்ஃபியருக்குள்ளே வர்றது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
கண்டிப்பாக சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு நிச்சயமான ஒரு ஃபீலிங்.
கரெக்டு, கண்டிப்பாக.
ஸோ இப்போது TNPL பொறுத்த அளவுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து ஒரு மேட்ச் லைக்கா கோவை கிங்ஸ் அகேன்ஸ்டாக அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சிக்ஸோட எழுபத்தி அஞ்சு ரன், அருண் கார்த்திக் கூட ஒரு பார்ட்னர்ஷிப்பு, அப்புறமா ஜெகதீஷன் கௌஷிக் இவங்க கூட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருப்பீங்க. அந்த மேட்சை பொறுத்த அளவுக்கு Chaturved வந்து இதோ இந்த மாதிரி வந்து எப்படின்னு சொல்லிட்டு ஆப்போனன்ட் பவுலர்ஸே வந்து வாயில விரல வைக்கிற மாதிரி இருந்திருக்கும். அந்த அளவுக்கு சிக்ஸஸ்லாம் வந்து ஈஸியாக வந்து ஒரு டென்னிஸ் பால் ஷாட் ஆடுற மாதிரி ஆடி இருப்பீங்க. அதை அந்த இன்னிங்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நிச்சயமாக ரொம்ப மெமரபிள் இன்னிங்ஸ். அந்த இன்னிங் அந்த tnpl வரத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நல்ல ஸ்கோர்ஸும் இருந்தது ஃபஸ்ட் டிவிஷன் சர்க்கியூட் பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு மாதிரி நல்லா ப்ராக்டிஸில் இருந்தேன். ஸோ அப்போ வந்து இங்கே இருந்த கோச்சஸ்லாமும் வந்து என்னோடய ஸ்ட்ரென்த் எதுவோ அது பேக் பண்ணி நிறையா ப்ரிப்பரேஷன் பண்ணோம் நாங்கள். ஸோ அன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விக்கெட் வந்து செமையாக இருந்தது திண்டுக்கல்ல. அண்டு அது ஜஸ்ட் ஒன் ஆஃப் those டேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி நல்லா பேட்டில் பட்டாலே கேப்பில் போக போகுது, சிக்ஸு ஃபோர் தான் போக போகுதுன்ற மாதிரி அந்த மாதிரியான டேஸ் அது. அது ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நான். வின் பண்ணி கொடுத்துருந்தா, நான் இருந்து நாட் அவுட்டில் வின் பண்ணி கொடுத்துருந்தா இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். But it's okay, at the end of the day win பண்ணது வந்து ஒரு ஹாப்பியான இதுதான் இருந்தது.
அந்த நாக்கை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த செவன்ட்டி ஃபைவ் நீங்கள் அடிச்சிருப்பீங்க. அதாவது நம்ம இந்தியன் டீமில் பார்த்துருப்போம், வீரேந்திர சேவாக் ஆடும்போது வந்து பவுலிங் பிச்சு கூட வந்து பார்க்குறவங்களுக்கு கண்ணுக்கு வந்து பேட்டிங் பிச் மாதிரி தெரியும். மற்ற பேட்ஸ்மேன்ஸ் ஆடும்போது வந்து பேட்டிங் பிச்சே பவுலிங் பிச் மாதிரி தெரியும். நீங்கள் அவுட் ஆகிட்டு போன உடனே பேக்கப்பில் இருக்கக்கூடிய லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாமே வந்து ஷாருக் கான் அண்ட் அதர் பவுலர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக வந்து அவுட் ஆகிருப்பாங்க. கடைசியில் தான் வந்து ஜெயிச்சிருப்பீங்க. அந்த ஒரு பால் மிச்சம் இருக்கும் போது தான் ரெண்டு விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்பீங்க.
கரெக்டு.
என்னை பொறுத்தளவுக்கு அந்த பிச்சு வந்து எது என்னமோ நீங்கள் ஆடும்போது வந்து ஒரு பேட்டிங் பிச்சு மாதிரி இருந்தது, மற்றவங்க ஆடும்போது பவுலிங் பிச்சு மாதிரி இருந்தது. அது எப்படி பார்த்தீங்க?
இல்லை, அது ஆக்சுவலாக கொஞ்சம் பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச்சாக தான் இருந்துச்சு. நான் நானும் அருண் கார்த்திக்கும் அந்த ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் வந்தம்போது ஒரு மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்திருப்பாங்க. ஓகே இங்கேயே முடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ டக்கு டக்குன்னு ரெண்டு விக்கெட் வந்தோடனே ஒரு சின்ன பேனிக் மாதிரி வந்திருக்கும்னு நாங்கள் கெஸ் பண்ணோம். ஸோ அங்கே போயிட்டு ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் ஆடிருந்தால் ஒரு த்ரீ ஃபோர் விக்கெட்ஸ்லேயே அப்படியே முடிச்சிருக்கலாம். பட் இது இல்லாமல் கொஞ்சம் எல்லாருமே ட்ரை பண்ணி அவுட் ஆகிட்டோம். பட் நெவர்தலெஸ் ஜெய் கௌஷிக் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் காமிச்சார் அந்த மேட்ச்சு. கடைசி வரைக்கும் நர்வ்ஸை ஹோல்ட் பண்ணி லாஸ்ட் ஓவரில் ஃபினிஷ் பண்ணது வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது அந்த மேட்ச்.
கிரிக்கெட்டர் அப்படின்றத தாண்டி நிறைய கிரிக்கெட்டர் வந்து க்ரூம் பண்ணி விடுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயமா கேள்விப்பட்டிருப்போம். சிலம்பரசன் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு மேட்ச் ஆடும்போது நீங்களும் ஒரு விஜய் சங்கர் அவர்களும் ஃபைன் பண்ணிட்டு சிலம்பரசனுக்கு நிறைய கைடன்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சிலம்பரசனை வந்து இனிஷியலாக ஃபைன் பண்ணது வந்து நானும் விஜய் சங்கரும் விளாடின டீம்லேருந்து தான். விஜய் ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் நிறையாவே ஹெல்ப் பண்ணியிருக்கான். பட் விஜய் மோஸ்ட்லி வந்து ஸ்டேட் கிரிக்கெட்டோ ஐபிஎல்லோ அங்கே போ போயிட்டதுனால சிம்பு கூட கொஞ்சம் நிறைய கான்டாக்டில் நான் இருந்ததுனால கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடிஞ்சது அவனுக்கு. கண்டிப்பாக அவன் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து நிறைய நிறைய பேர் சந்திக்கக்கூடாத விஷயங்கள்லாம் சந்திச்சுட்டு வந்த ஒரு கிரிக்கெட்டர். நிறைய கஷ்டத்தெல்லாம் மீறி வந்து விளாடுற ஒரு கிரிக்கெட்டர். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவனுக்கு வந்து அண்ட் என்னென்னா ஆட்டிடியூட் வைஸ் அவன் வந்து எப்போவுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு கம்மியாக கொடுக்கவே மாட்டான் ஃபீல்டில் இறங்கிட்டான்னா. ஸோ அது வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ அந்த மாதிரி கிரிக்கெட்டர்ஸ் வந்து ஏதாவது எங்கேயாவது நல்லது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணும் எனக்கும் விஜய் சங்கருக்கும் எப்பவுமே. ஸோ நாங்கள் எப்பவுமே அதான் பிலீவ் பண்ணுறோம், அந்த மாதிரி நம்ம கிரிக்கெட்டுக்கு என்ன கொடுக்குறோமோ அது திரும்ப கொடுக்கும்ன்ட்டு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு அவர் நல்லா பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸ்டேட் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டு மூணு ஐபிஎல் டீம்ஸ்க்கும் வந்து அந்த ஒரு க்ளோஸாக இருந்திருக்காரு. அண்ட் இப்போயும் கரண்ட்லி பார்த்தீங்கன்னா நல்லா போட்டுட்ருக்காரு. I hope he has a good T N P L.
ஒரு கிரிக்கெட்டராக பிறந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் அடுத்த இலக்குன்னு பார்த்தா tnpl ஆடுறது, தமிழ்நாடு ஆடுறது, ஐபிஎல். ஐபிஎலுக்கு வந்து ஏதாச்சும் வந்து நம்ம ட்ரையல்ஸ் மாதிரியான விஷயங்கள் எதனா கலந்துக்கிட்டீங்களா? எந்தெந்த டீமுக்காக கலந்து?
இல்லை சார், ஆக்சுவலாக ஒரே ஒரு வாட்டி சன்ரைசர்ஸ் ஹைதராபாடோட ஒரு ட்ரையலுக்கு ஒன்று போயிருந்தேன். பட் அதுக்கப்புறமா எதுவும் ட்ரை பண்ணல, எதுவும் வந்த மாதிரி இல்லை சார்.
நம்ம கிரிக்கெட் ஆடுறோம், கிரிக்கெட்டராக இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வந்து மெயினாக நமக்கு ஃபிட்னஸ் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட். ஃபிட்னஸுக்கு வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் கடைபிடிக்கிறீங்க சார்?
ஃபிட்னஸ்க்கு எல்லோரும் இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக கிரிக்கெட் விளாட்றவங்க எல்லாருமே வந்து ட்ரெயினர்ஸ்னு வச்சுருப்பாங்க, ஃபிசியோஸ்னு வச்சுருப்பாங்க, இன்கேஸ் ஏதாவது இன்ஜுரிஸ் இருந்ததுன்னா. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த விடாமல் அந்த ஒரு ட்ரைனிங் ருட்டீனை ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அல்டிமேட்லி நம்மளுக்கு வந்து டெய்லி சாப்பாடு போடுறது இந்த ஸ்போர்ட் தான். ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு வேறு வேலைக்கெல்லாம் என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போமோ அதே மாதிரி கிரிக்கெட்டுக்கும் ஸ்கில் வைஸாக இருக்கட்டும், ஃபிட்னஸ் வைஸாக இருக்கட்டும், வந்து என்ன இம்பார்ட்டன்ஸ் அது கொடுப்போமோ அதே கண்டிப்பாக கொடுக்க பார்க்கணும்.
ப்ராக்டிஸ் செஷனை பொறுத்த அளவுக்கு நெட்ஸ்லாம் வந்து ஒரு நாளைக்கு வந்து மேட்ச் டைமில் வந்து எத்தனை ஓவர்ஸ் சார் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்?
ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு நாள் நிறையா வால்யூம் பண்ணணும்னு தோணும், நிறைய பேட்டிங் ஆடணும்னு தோணும். ஒரு சில நாள் வந்து ஷார்ட்டாக இருந்தாலும் போதும், ஆனால் கரெக்டாக போச்சுன்னா போகிறோம் அப்படின்ட்டு இருக்கும். அண்ட் இன்னொன்று என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ நம்ம டீம் ஸ்போர்ட் இருக்கிறதுனால இருபது பேர் இருப்போம். ஸோ ஒரு நாள் நம்மள் நம்மளை ஒண்டி ஃபோக்கஸ் பண்ணி நம்மளால் ஒரு ப்ராக்டிஸ் செஷன் ஃபுல்லாக இருக்காது. ஸோ எல்லாருக்குமே நம்ம ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்பார்ட் ஃப்ரம் that அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா if you get extra time and if you want to bat, இங்கே வந்து அந்த ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு சப்போர்ட் ஸ்டாஃப் இருக்காங்க. ஸோ இப்போ திடீர்னு எனக்கு தனியாக வேணும் அப்படின்னு கேட்டாலும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் அமைச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு கிரேட்ஃபுல்.
நம்ம மேட்சையே பார்த்தோம்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸை கூட வந்து ஒரு டென்னிஸ் பால் ஷாட் ஆடுற மாதிரி ஈஸியாக தூக்கி அடிச்சிடுறீங்க. ஸ்பின்னர்ஸ் அண்ட் ஃபாஸ்ட் பவுலர் நெட்டில் வந்து உங்களுக்கு பவுலிங் போடும்போது எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுவாங்க?
கண்டிப்பாக நான் தான் சொல்கிற மாதிரி ப்ரிப்பரேஷனில் நம்மளே வந்து எவ்வளோ கஷ்டமாக வச்சுக்கிறோமோ மேட்ச்சில் வந்து அந்த அளவுக்கு ஈஸியராக ஆகிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு வந்து எதெல்லாம் கஷ்டமான பால்ஸோ அதெல்லாம் வந்து போலர்ஸை வந்து எக்ஸிக்யூட் பண்ண சொன்னோன்னா ப்ராக்டிஸில் மேட்ச்சில் போனோன்னா அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வந்து பெட்டராக டேக்கிள் பண்ணிக்க முடியும் நம்மளால். ஸோ நம்ம ப்ராக்டிஸ் எம்ஃபசிஸ் அப்படி தான் இருக்குது.
பார்ட்னர்ஷிப் பில்டு பண்ணுறதுல வந்து ஃபேமஸ்னால் மைக்கேல் பெவன். அதுமாதிரி TNPL பொறுத்த அளவுக்கு என்எஸ் சதுர்வேத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏற்கனவே வந்து நம்ம இவங்களோட செவன்ட்டி ஃபைவ் நாக்கில் வந்து ஒரு ரெண்டு மறக்க முடியாத பார்ட்னர்ஷிப்னா, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரித்திக் ஈஸ்வரன் கூட வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு ஃபிஃப்டி நைன் ரன்ஸ் பார்ட்னர்ஷிப். அந்த மேட்சை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அந்த மேட்ச் வந்து எனக்கு கரெக்டாக ஞாபகம் இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து மூணு இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் இல்லை அந்த மேட்ச். கொஞ்சம் இல்னஸ் இருந்தது கோயம்புத்தூரில். வருண் சக்கரவர்த்தி இல்லை, அனிருத் சீதாராம் இல்லை, கிரண் ஆகாஷ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான டீமோட விளாடலை நாங்கள். அண்டு ஒரு டீசென்ட் ஸ்டார்ட் கிடச்சிருந்தது. பவர் பிளேயில் ஒரு இன்டரப்ஷன் இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக் டு பேக் விக்கெட்ஸ் விட்டுட்டோம். ஸோ பத்து ஓவர்லேயே வந்து மூணு விக்கெட் உதவ விட்டுருந்தோம். கொஞ்சம் ரன் ரேட்டும் அந்த அளவுக்கு இல்லை. கோயம்புத்தூர் பிச்சு கொஞ்சம் ட்ரிக்கியாக இருந்தது. ஃபஸ்ட்டு விளாடுறது கொஞ்சம் டேம்ப்பாக இருந்துச்சு. ஸோ அப்போ தான் ரித்திக் ஈஸ்வரன் வந்திருந்தான். அவன் கொஞ்சம் நியூ, அப்போ தான் வந்து அதுதான் அவன் ஃபஸ்ட்டு TNPL நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் வந்து சரி கொஞ்சம் ஒரு அவன்கிட்ட கொஞ்சம் நர்வ்ஸ் இருக்கும், கொஞ்சம் செட்டில் டவுன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா அவன் விளாடின கேம் வந்து எனக்கு இருந்த நர்வ்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ஃப்ளாம்பாயிண்ட்டாக ஃப்ரீயாக வந்து பயங்கரமாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி விளாடினான். அண்ட் அந்த பார்ட்னர்ஷிப் வந்து அவன் தான் மேன் ஆஃப் the மேட்ச்சுன்னு நினைக்கிறேன், if I am not wrong. அந்த மேட்ச் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. ஒரு அப்போ சேலம் ஸ்பாட்டான்ஸும் அவங்களும் வந்து ஒரு மொமெண்டம்காக விளாடிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுக்கும் அந்த மொமெண்டம் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அந்த மேட்சுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒம்பது நாளோ பத்து நாளோ பிரேக் இருந்தது. ஸோ நாங்கள் டேபிள்லேயும் வந்து ஓரளவுக்கு மேலே தான் இருக்கணும்னா அந்த இம் அந்த வின் தேவைப்பட்டுச்சு. ஸோ அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது ரித்திக் ஈஸ்வரனோட.
TNPL வளர்ந்ததுக்கப்புறம் வந்து சிலம்பரசன் மாதிரியான நிறைய பிளேயர்கள் வந்து சிறு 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 கிராமங்கள்ல இருந்து வந்து வந்திருக்காங்க. அவங்களுடைய வருகை TNPL வளர்ச்சி எப்படி சார் பார்க்குறீங்க?
கண்டிப்பாக இது வந்து TNPL வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி இருந் இருந்துச்சோ அதோட மிகப்பெரிய அளவில் வந்து வளர்ந்துருக்கு. ஸோ அதுக்கு வந்து முக்கியமான ரீசன் வந்து இந்த இந்த பிளாட்ஃபார்மை வந்து நிறைய பிளேயர்ஸ் யூஸ் பண்ணி அடுத்தடுத்த லெவல் போயிருக்காங்க. நம்ம ஸ்டேட்டுக்காக இருக்கட்டும், ஐபிஎல்க்காக இருக்கட்டும், கண்ட்ரிக்காக இருக்கட்டும் போய் விளாடிருக்காங்க. ஸோ நிறைய இப்போது நட்ராஜன்லேருந்து பார்த்தீங்கன்னா எப்படி சேலத்தில் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்து திடீர்னு அப்படியே பார்த்தீங்கன்னா மூணு ஃபார்மேட்டும் விளாடிட்டார், ஒரு ஸ்டாராக இருந்திருக்காரு. ஸோ அவர்லாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஸோ அந்த மாதிரி நிறைய டேலண்ட்ஸ் டெஃபினட்டாக இருக்காங்க. அண்ட் டிஎன்சிஏவும் வந்து இப்போ புதுசாக நிறைய டேலண்ட் ஸ்கவுட்ஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. TNPL டீம்ஸும் நிறைய ஸ்கவுட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எல்லா கிரிக்கெட்டர்ஸ்க்கும் வந்து ரொம்ப நல்லது தான் பண்ண போகுது. அண்டு வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா TNPL IPL விளாடுற எண்ணிக்கை ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ ஒரு சிங்கிள் டிஜிட்டில் ஆரம்பிச்சது இப்போ டபுள் டிஜிட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அப்படியே நிறைய பிளேயர்ஸ் வந்துட்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ அது வந்து போத் நம்ம ஸ்டேட்டுக்கும் சரி நம்ம கண்ட்ரிக்கும் ரொம்ப நல்லது தான் பண்ண போகுது.
ஒரு சீசன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிராகன்ஸ் ஃப்ரான்ச்சைஸ்க்காக ஆட ஆடிருப்பீங்க. அப்போ ravi ashwin கூட வந்து நிறைய உங்களுக்கு வந்து இன்ட்ராக்ஷன் இருக்கும். எப்படி சார் இருந்தது அது உங்களுக்கு?
நான் விளாடுற கிரிக்கெட்டை வந்து எலிவேட் பண்ண ஒரு முக்கியமான பர்சன்னு சொல்லுவேன் நான். என்னோடய லைஃப்க்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சன் அவர். எப்படின்னா வந்து நான் கூட என் கேம் பற்றி அவ்வளோ யோசிச்சிருக்க மாட்டேன். அவர் வந்து என்னன்னு இல்லை, ஜென்ரலாக எல்லாருக்குமே யோசிப்பார். ஸோ என்னை பற்றியும் நிறைய யோசித்து நிறைய சேஞ்சஸ் சொல்லியிருக்காரு. நிறைய சேஞ்சஸ் டெஃபினட்டாக கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும், என்னடா இது ஏன் பண்ணணும் அது ஏன் பண்ணணுன்ட்டு. பட் அந்த கன்ஃபியூஷன் தாண்டி ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்போது அந்த ஒரு சேஞ்ச் வந்து ஒரு ரொம்ப முக்கியம் இம்பார்ட்டண்ட் ஒரு டிஃப்ரென்ஸ் க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு சேஞ்சாக இருக்கும் பேட்டிங்கில். ஸோ நம்ம பேட்டிங் விளாடுற விதம், நம்ம பே கேமை பார்க்குற விதமே வந்து டோட்டலாக மாறி இருக்குது. அண்ட் அவர் கூட இருந்தது பார்த்திங்கன்னா அவர் வந்து அதோட ஒரு பெரிய மோட்டிவேஷன் ஒரு பிளேயருக்கு வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் வந்து ஒரு ஹண்ட்ரட் கேம்ஸ் ஆடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல் கிரிக்கெட்டில் அவ்வளோ இன்வால்வ்டாக இருக்கார். லோக்கல் கிரிக்கெட்னால் நான் சொல்கிறது வந்து வெறும் இந்த ஃபஸ்ட் டிவிஷனோ TNPLஓ அந்த மாதிரி சொல், TNPL லோக்கல் கிரிக்கெட் கிடையாது, ஒரு ஃபஸ்ட் டிவிஷன் கிரிக்கெட் அந்த மாதிரி இல்லாமல் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் எந்த டிவிஷனில் என்ன நடந்தாலும் அங்கே என்ன ஆச்சு இங்கே என்ன ஆச்சுன்னு அவ்வளோ வெறித்தனமாக ஃபாலோ பண்ணுற ஒரு இது. ஸோ அவரால் கிரிக்கெட் இவ்வளோ பண்ண முடியாது, நம்மளா பண்ணும்போது நம்மளும் இன்னும் டெஃபினட்டாக நிறைய பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இன்ஸ்பிரேஷன். அண்ட் அவர் எப்போவுமே அந்த ஒரு ஸ்டாண்டர்ட்ஸை வந்து ஹையாக செட் பண்ணியிருக்காரு. ஸோ அதை ரீச் பண்ணணும்னு ஒருத்தொருத்தரும் ஸ்ட்ரைவ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ ரொம்பவே இன்ஸ்ட்ருமெண்டலாக இருந்திருக்காரு என்னோடய லைஃப்பில்.
நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டு உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. மறுபடியும் வந்து siechem Madurai Panthers உங்கள் சொந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க. சொந்த வீட்டில் நீங்கள் ராஜாவாக ஜொலிச்சு, TNPL வந்து ஹீரோவாக ஜொலிச்சு, அடுத்தது தமிழ்நாடு அண்ட் IPL மாதிரியான டீம்களை பெரிய அளவில் ஒரு பெர்ஃபார்மராக வர்றதுக்கு IBC Tamil sports சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
Thank you.